நெல்லி சண்முகம், இவரு என்னுடைய நண்பர் கதிர்வேலன் பேர்.
வணக்கம்.
வணக்கம்.
இவரு நானும் ஒன்னா சேர்ந்து மோட்டார் ஸ்பேர் பார்ட் ஏஜென்சி ஒண்ணு ஆரம்பிக்க போறோம். 10,000 ரூபாய் மூலதனமா போடுறாரு.
நீ என்ன போடுற?
நான் ஒண்ணும் போடலப்பா.
ஒண்ணும் போடலன்னா வியாபாரம் சோபிக்காதே.
உழைப்பு என்ன தானே?
உழைப்பு உனது, பணம் ஆவறது. என்ன கணக்குது?
நான் ஒர்க்கிங் பார்ட்னர்.
ஓஹோ, ஆமா, லாபத்துல எப்படி கணக்கு?
ஆளுக்கு பாதி. ஆனா எழுத்து மூலமா இதை பத்தி ஒண்ணுமே வேணாங்கிறாருப்பா. நான் தான் ஒரு சாட்சியா இருக்கட்டுமேனு உன்னை கூப்பிட்டேன்.
வடிவேலு, கொஞ்சம் சும்மா இரு. இங்க பாருப்பா, எங்களுக்கு சாட்சியெல்லாம் வேண்டாம். நீ போய் உன் வியாபாரத்தை கவனிப்போ.
என்னடா கற்பூரம் விக்கிறவன் சொல்றானேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு உலக அனுபவமே இல்ல. இந்த காலத்துல 50 ரூபாய கடனா கொடுத்தா 5 தடவை கோர்ட்டு வாசலுக்கு ஏறி இறங்க வேண்டியதா இருக்குது. ஆயிரக்கணக்கில் பணத்தை போடுறீங்க. இதுக்கு ஒரு சாட்சி பத்தாது, 9 சாட்சி தேவை. தேங்காய் கடை தேங்காஜா, வெத்தலை கடை வெள்ளச்சாமி, பழக்கடை பஞ்சாட்சரம், கணேசா, சாட்சிங்க.
நிறுத்துப்பா, நிறுத்துப்பா. அதத்தாப்பா நிறுத்த சொல்றேன். நீ ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் கொடு. இந்த இங்க வாடா, வாடா.
கற்பூர கற்பூரே, கற்பூர கற்பூரே, கற்பூரே.
கடவுள் மேல நம்பிக்கை இல்லைன்னா ஏன்டா கோவிலுக்கு வர்ற? அங்க பாருடா, அங்க பாரு. நாம ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே இந்த பழனி ஆண்டவன். இந்த தெய்வத்தை விட ஒரு சாட்சி வேணுமாடா? வாடா.
அடாடாடா, நம்பிக்கை என்ன கடவுள் மேல இப்படி இல்ல இருக்கணும். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.
ஆண்டவனே, உன் பாதத்துல வச்சு இந்த பணத்தை கொடுக்கிறேன். இவன் ஆரம்பிக்கிற வியாபாரம் நிலைச்சு தழைச்சு வளர நீதான் இவனுக்கு அருள் பாலிக்கணும். நல்லா இருடா, வா.
நட்புக்கே இலக்கணம் இவங்க தான். முருகா.
பழனி ஆண்டவா, வியாபாரம் இப்படியே மேலும் மேலும் விருத்தியானா வருஷா வருஷம் பங்குனி மாதத்தில் நடக்கிற உத்தர திருவிழாவில தங்கரதை இழுத்து பால் அபிஷேகம் செய்யறேன், பால் அபிஷேகம் செய்யறேன்.
கதிர்வேலுவா? வா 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 வா.
என்ன கதிர்வேலு திடீர்னு இப்படி வந்து நிக்கிற? வரப்போறேன்னு தெரியப்படுத்திருந்தா நான் பிரம்மாண்டமான வரவேற்புலாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்.
அதெல்லாம் எதுக்குப்பா வடிவேலு, என்ன பார்த்ததும் உள்ளன்போட ஓடி வந்து பாபான்னு வரவேற்கிறையே, இந்த அன்பு ஒன்னே போதும்பா.
அதெல்லாம் சரி, முதல்ல நீ வந்து உட்கார். சௌக்கியமா இருக்கிறியா?
சௌக்கியமா இருக்கிறப்பா. நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன். ஆமா, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சௌக்கியமா இருந்ததுப்பா.
ஆமா, வெளிநாட்டுல 5-6 வருஷம் இருக்க போறேன்னா 2 வருஷத்துல வந்து நிக்கிறேன். அது இருக்கட்டும், ஊருக்கு எப்ப வந்த நீ?
நேத்து தான்ப்பா வந்தேன். வந்ததும் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன். ஆண்டவனை கும்பிட்டுட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன்.
அப்படியா? வெளிநாட்டு வியாபாரம் எல்லாம் எப்படி?
வடிவேலு, நான் முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களை பழனி ஆண்டவன் எனக்கு ரொம்ப சுலபத்துல முடிச்சு கொடுத்துட்டான்ப்பா. ஆமா, உன் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
பிரமாதம். இது வரைக்கும் எனக்கு 10 லட்சம் ரூபாய் லாபங்க. 10 லட்சம்.
வடிவேலு, பழனி ஆண்டவன் பாதத்துல வச்சு நான் கொடுத்த பணத்தோடைய பெருமையை பத்தியா? 10,000க்கு 10 லட்சம் லாபம். ஏப்பா, என் பங்குக்கு 5 லட்சம் வரும்ல, அதை வச்சு கோயிலுக்கு என்ன திருப்பணி பண்ணலாம்? நீ சொல்லு, நீயே சொல்லு. அட சொல்லுப்பா.
என்னது, திருப்பணி செய்ய போறியா?
ஆமாப்பா, அது அன்னைக்கே செஞ்ச முடிவு தானே.
என் பணத்தை எடுத்து நீ திருப்பணி செய்ய போறியா?
பணம் ஒண்ணுதான். வடிவேலு, உன்கிட்ட எதுப்பா பணம்? பழனி ஆண்டவனுக்கு முன்னால நான் தானே உனக்கு 10,000 கொடுத்தேன். அந்த 10,000 தான் இன்னைக்கு 10 லட்சம்.
நீ கொடுத்தியா? யாருக்கு கொடுத்த? எங்க கொடுத்த? எப்ப கொடுத்த? எதுக்காக கொடுத்த?
நண்பா, ஏன்
இனிமே சொல்லாத. இருக்கிறது போதாதுன்னு இன்னொருத்தன் சொத்துக்கு ஆசைப்படுற ஒன்ன என் நண்பன் சொல்லிக்க வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
வடிவேலு, வடிவேலு, நடந்ததையெல்லாம் நல்லா யோசனை பண்ணிப்பாரு. நன்றி கட்டத்தனமா நடந்துக்காதே. லாபம் எல்லாம் உனக்கே வேணும்னு கேளு, நான் விட்டு கொடுத்துடுறேன். ஆண்டவனுக்கு சேர வேண்டிய 5 லட்சத்தையும் உனக்காக நானே கொடுத்து திருப்பணியை நல்லபடியா முடிச்சு வச்சிடுறேன். வடிவேலு, வடிவேலு, இங்க பாருடா, இங்க பாருடா. பழனி ஆண்டவனுக்கு முன்னால வாங்கின பணத்தை மட்டும் இல்லைன்னு சொல்லாதே. அவன் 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 உன்னை சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்.
நடா சும்மா பழனி ஆண்டவன் பழனி ஆண்டவன் அவன் பேரை சொல்லி பயமுறுத்துற. ஏய், அவன் என்ன உனக்கு மட்டும் பரம்பரை சொத்தா? நேத்து 5000 ரூபாய் செலவச்சு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி தங்கரதை இட்டான்டா. தங்கரதா தெரியுமா உனக்கு? தெரியுமாடா?
என்ன பிரயோஜனம்? என்னடா பிரயோஜனம்? நில்லடா. அடுத்து கெடுக்காம, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாம உள்ள தூய்மையோட இருக்கிறவன் ஒரு பைசாவுக்கு சூட வாங்கி கொடுத்தாலும் போதும், அந்த ஆண்டவன் ஓடி வந்து உதவி செய்வான்.
வடிவேலு, நல்லா நினைச்சு பாருடா, நல்லா நினைச்சு பாரு. நீயும் நானும் ஒரே இடத்துலதான் மாசம் 6 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன மட்டும் 1 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆக்கி வச்சிருக்கிறான். ஒன்னே வெறும் 10,000 ரூபாய்க்கு என்கிட்ட கை நீட்டி கேட்க வச்சுட்டான். பாத்தியாடா? ஏன்டா நீங்க நானும் கடவுளை வணங்குற முறையில இருக்கிற வித்தியாசம் தாண்டா.
அப்படின்னா என்ன போலிங்கிறியா?
ஆமாடா, ஆமா. நீ மலையேறி போய் திருவிழா கொண்டாடி ஆண்டவனை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துலயே இருந்து மனமுருகி ஒரு முறை முருகான்னு கூப்பிட்டா போறோம், அந்த ஆண்டவன் மலையிலிருந்து உங்ககிட்ட இறங்கி ஓடி வருவான்டா. நிறுத்து நிறுத்து. உன்ன மாதிரி ஆளுங்க 5000 இல்லடா, 50 லட்சத்துக்கு ஆராதனை அபிஷேகம் பண்ணி வச்சாலும் ஆண்டவன் வரமாட்டான், வரமாட்டான், வரவே மாட்டான்டா.
வராமலா எனக்கு 10 லட்சம் லாபம் வந்தது.
வரும்டா, வரும், நிலைச்சு நிக்க. ஏன் தெரியுமா? உன்னை போல ஆண்டவனுக்கு துரோகம் பண்றவன், அவன் சொத்தை அபகரிக்க நினைக்கிறவன், ஏமாத்துறவன் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் வாழ முடியும். அதனாலதான் பெரியவங்க தெய்வம் அன்று கொல்லாது நின்று கொல்லும்னு சொன்னாங்க.
வெளியில போ, போடா வெளியே,
போடா வெளியே,
நீயா போறியா இல்ல போக வைக்கட்டுமா?
போறேன்டா, போறேன், கோர்ட்டுக்கு போறேன். வடிவேலு, என் தெய்வம் கோவணம் கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டியடா. அவன் தான் பங்கு உன்கிட்ட வாங்காம விட மாட்டான். அப்படி இல்லை, உனக்கு வெற்றி, துரோகத்துக்கு வெற்றி, அக்கிரமத்துக்கு வெற்றி, அநியாயத்துக்கு வெற்றி. என் பழனி ஆண்டவருக்கு தோல்வி, படுதோல்வி, படுதோல்வி.